நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும், எப்பவும் நல்லதே நினைக்கணும் அப்படின்னு சொல்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதுல ஒரு விஷயத்த யாருமே புரிஞ்சுக்கிறதே இல்லை. நல்லதே நினைக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. எல்லாருமே நல்லதுதான் நடக்கணும் அப்படின்னு நினைப்போம். எப்பவுமே தனக்கு தீயது நடக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டோம். தான் ஆரோக்கியமா இருக்கணும், தனக்கு பண வரவு வரணும், தான் வசதி வாய்ப்போட இருக்கணும், எந்த குறையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு தனக்கு நல்லது மட்டும்தான் எல்லாருமே நினைப்போம். அதுதான் மனித இயல்பு. இப்படி எல்லாருமே நல்லதே நினைக்கும் பொழுது எல்லாருக்குமே நல்லதுதான் நடக்குதா அப்படின்னா இல்ல. ஏன் எல்லாரும் தனக்கு நல்லதே நடக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்காங்க? ஏன் எல்லாருக்கும் நல்லதே நடக்கிறது இல்ல? அதற்கான காரணம் என்ன? எந்த இடத்துல தவறு நடக்குது? எந்த இடத்துல தவறு நடக்குதுன்னா, எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம், நல்லது நினைக்கணும் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் நினைக்கிறது தனக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த இடத்துலதான் தவறு நடக்குது. நல்லது நினைக்கணும் அப்படின்னு சொன்னதும் தனக்கு மட்டும் இல்ல, சக உயிர்கள், சக மனிதர்கள்னு நம்மை சுற்றி இருக்க அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் எப்பொழுதும் நம்ம மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அந்த நல்ல எண்ணமே நம்மை வாழ வைக்கும். அதனால நல்லது நினைக்கணும் அப்படிங்கிறது தனக்கு மட்டும் இல்ல, அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் எந்த குறையும் இல்லாம இருக்கணும்னு மனசார நீங்க நினைக்கும் பொழுது நீங்களும் நன்றாக இருப்பீர்கள். நம சிவாய.